நான் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். அப்பயும் இதே மே மாசம் தான் தேர்தல் நடந்து கொண்டிருந்தது. ஒரு மூன்று தேர்தல்களாக இங்க வந்து கொண்டிருக்கிறேன். அதற்கப்புறமும் இந்த மாவட்டம் எப்பயுமே கடுமையான வெயிலா தான் இருக்கும். அதனால எனக்கு வெயில் பழகி போச்சு, ஒன்றும் பெருசா தெரியல. ஆனா வெயில் இருக்குது. நான் நிக்கிற மாதிரிதான் எல்லாரும் வெயில்ல நிக்கிறாங்க. அதனால எல்லாம் ஒண்ணுதான்.
இப்போ இந்த கள நிலவரம் எப்படி இருக்கு? இப்போ ஒரு நான்முனை போட்டி அப்படிங்கிறது எல்லா பக்கத்துலையுமே இருக்கு. இப்போ தருமபுரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த கள நிலவரம் அப்படி இருக்கு?
எனக்கு வந்து பெண்களின் ஆதரவு, ஏகோபித்த ஆதரவு இருக்கிறதுன்னு நான் கண்கூடாக பார்க்கிறேன். ஏன்னா போற இடத்துல எல்லாம் பெண்கள்லாம் ரொம்ப ஆசையா அவங்களே இந்த பகுதியில வேட்பாளராக நிற்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கோட இருக்கிறாங்க. நான் போனேன்னா அவங்க ரொம்ப சந்தோஷமா பெருமையா என்ன பாக்குறாங்க. நம்மில் ஒரு ஒரு ஒருத்தி வந்து அங்க மேடையில நிக்கிறோம் அப்படின்னு அவங்க நினைக்கிறதுனால பெண்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு நான் நம்புறேன். ஆஹ் அதாவது சகோதரர்களும் நல்லா அவங்க எல்லாம் அவங்களுடைய குறைகளை சொல்றாங்க, நான் அதை கேட்கிறேன். அதனால அவங்களுக்கும் என்னுடைய அவங்களும் எனக்கு ஆதரவு செய்யறாங்கன்னு நான் உறுதியா நம்புறேன்.
இப்போ ஏற்கனவே பசுமை தாயகத்தின் மூலமாக ஒரு பரிச்சயம், அப்புறம் ராமதாஸ் ஐயாவோட குடும்பத்தை வந்து வரீங்க அப்படிங்கிற அந்த ஒரு பரிச்சயம் இருக்கு. இப்போ போற இடங்கள்ல அவங்க என்ன சொல்றாங்க, மக்கள் என்ன சொல்றாங்க?
போற இடங்கள்ல எல்லாம் வந்து அவங்களுக்கு அதெல்லாம் தெரியுது ஓரளவுக்கு. என்ன என்னை அறிமுகப்படுத்தும் போதே நம்ம நம்மளுடைய கட்சி தலைவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் அந்த மாதிரி சொல்லிதான் அறிமுகப்படுத்துறாங்க. அப்படின்னாலும் அவங்களுக்கும் ஒரு சிலருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது. அது எனக்கு சாதகமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த தொகுதியோட பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கீங்களா? என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் அதிகமாக இருக்கு? என்ன பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது?
குடிநீர் பிரச்சனைக்கு தான் முதல் முக்கியத்துவம். தண்ணியே இல்லை எங்க பார்த்தாலும். நான் இங்க கடந்த பத்து வருடமாக வந்து கொண்டிருக்கேன். அப்பயும் அந்த பிரச்சனை இருக்கு, இப்பயும் இருக்கு. இருந்தாலும் நடுவுல வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அழுத்தத்தின் காரணமாக காரணமாக ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் வந்து ஒரு நிதி ஒதுக்கீடோடு ஆரம்பிக்கப்பட்டது. இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு முழுமையாக நடைபெறவில்லை. முழுமையாக நடைபெற்றுனா இன்னும் கொஞ்சம் பகுதிகள் செழிப்பா இருந்திருக்கும். ஆனால் காவிரி அந்த தர்மபுரி உபரிநீர் திட்டம் வந்து அதுக்காக தான் போராட்டம் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் முக்கியமான பிரச்சனை. மற்றபடி எல்லா ஊர்லயும் இருக்கிற அதே மது பிரச்சனை, போதை பிரச்சனை இங்கேயும் இருக்கிறது. அது அதே போல வேலை வாய்ப்புன்றது அடுத்த பிரச்சனை. இங்க வந்து தர்மபுரியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய தொழிற்சாலைகள் இல்லை. எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு தொழிற்சாலை இருக்கும், இங்க அது கிடையாது. அதனால ஒரு ஏதாவது ஒரு சிப்காட் வளாகம் அமையறதுக்கான பணிகள் துவங்கி இருக்கிறார்கள். அது வந்து ஆரம்ப கட்ட பணிகள், அதான் நிலம் எடுக்கும் பணிகள் தான் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு நினைக்கிறேன். அதனால அந்த பணிகள் தான் துவக்கப்பட்டிருக்கிறது. அது கொஞ்சம் பொறுமையாக நடக்கும். நான் வந்தா கொஞ்சம் வேகமாக நட நடக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி எடுப்பேன் என்று விருப்பப்படுகிறேன்.
இப்போ தருமபுரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வறட்சியான மாவட்டம், பின்தங்கிய மாவட்டமாக இருக்கு. மக்களோட அந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துறது, நீங்க சொன்ன மாதிரி நிறைய தொழில் நிறுவனங்கள் தொடங்குறது, இதுக்கு எதுக்கு முன்னுரிமை இந்த மாதிரி?
தண்ணீருக்கு தான். நீர்ப்பாசன திட்டங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரண்டு நீர்ப்பாசன திட்டங்கள் இருக்கிறது. அதை வந்து ஆஹ் அப்படியே திட்டங்களாகவே இருந்திருக்கு. அது நிறைய பேருக்கு அது தெரியாமையே போயிடுச்சு. என்னுடைய அதாவது அது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர், என்ன பண்ணியிருக்காருன்னா, கடந்த பத்து வருடங்களாக அவரே நடந்த அந்த எல்லா ஊருக்கும் காட்டுல எல்லாம் நாலஞ்சு கிலோமீட்டர் நாலஞ்சு மணி நேரம் நடந்து அந்த மாதிரி ஏரிகள் அந்த மாதிரி, ஏன்னா உள்ளெல்லாம் மறைஞ்சு போய் இருக்கும், ஏ தூர்வாராம நிறைய எல்லாம் ஏரிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் கண்டுபிடிச்சு அங்க இருக்கிற மக்களிடையே பேசி அவங்க சொல்லுவாங்க இங்க ஏரி இருந்தது இல்லைன்னு. அப்புறம் பார்த்தா அதுக்கான திட்டங்கள்லாம் இருக்கு, ஆனா அதையெல்லாம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அந்த திட்டங்கள்லாம் வந்து அதை வந்து அரசாணையாக, அதாவது திட்டமாக அரசாங்கம் அறிவித்தாதான் அதுக்கான வேலையை தொடங்க முடியும். நம்ம மட்டும் கண்டுபிடிச்சா அதுக்காக ஒரு திட்டத்தை நம்மளாலே போய் பண்ணிட முடியாது. அரசாங்கம் அதை திட்டமாக அறிவிக்க வேண்டும். அதை அறிவிக்க செய்திருக்கிறார். அது வந்து முதல் படி. அடுத்ததாக அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். ஒரு சில திட்டங்களுக்கு, ஒன்னு ரெண்டு திட்டங்களுக்கு ஒரு மூன்று கோடி ஒரு கோடி அளவுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அதுக்கு ஒரு பத்து கோடி இருபது கோடியில கூட ஒரு திட்டத்தை முடித்து விடலாம். ஆனா அதனால அது அந்த ஒரு விஷயத்தினால அந்த திட்டங்கள் வந்து டேக் ஆஃப் ஆகலன்னு சொல்லலாம். அது வந்து தொடங்கப்படவில்லை, திட்டமாக அறிவிக்கப்பட்டு விட்டது. அதற்கப்புறம் அதுக்கு ஒரு சில ஒரு அதாவது ஒரு பகுதியாக ஒரு நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா முழுமையாக அந்த திட்டங்களை துவக்க முடியவில்லை, ஏன்னா அந்த பற்றாக்குறை எல்லாம் இருக்கிறதுனால. ஆனா அதெல்லாம் கொஞ்சம் முழுமையா பண்ணிட்டாலே, அந்த நீர்ப்பாசன திட்டங்களை நம்ம அமுல்படுத்திட்டாலே ஒரு சில மாவட்ட ஒரு சில பகுதிகள், சட்டமன்ற தொகுதிகள் நிறைய வருது இல்லையா, ஆறு சட்டமன்ற தொகுதிகள்ல ஒரு சில பகுதிகள் நிஜமாவே அதுக்கு வந்து ஒரு பச்சை பசுமையா வளர்ச்சி விகிதமாக ஆயிடும். அப்ப வந்து விவசாயம் செழிக்கும். விவசாயம் அங்க ஏற்கனவே அங்க விவசாய நில உரிமையாளர்கள் தான் இருக்கிறாங்க. அவங்க தான் வேலை இல்லை, தண்ணி இல்லை. அப்ப விவசாயம் செய்ய முடியாத சூழ்நிலையால் வெளியூருக்கு போயிட்டாங்க வேலை செய்ய. இப்ப என்னன்னா, இப்ப விவசாயம் வந்துருச்சு, கொஞ்சம் அவங்களுக்கு அங்க தண்ணீர் பிரச்சனை இல்லை என்றால் விவசாயமும் செழிக்கும், பொருளாதாரமும் நிலைக்கும்.
உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எவ்வளவு எப்படி இருக்கு? எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பு அப்படின்னு சொல்லி?
நூறு சதவீத வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா நான் நம்புறேன். நல்ல நிறைய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பேன் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா இந்த தொகுதி மக்கள் மேல் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. அவங்களும் என்னை முழுமையா நம்புறாங்க.
நன்றி. தர்மபுரி பாமகவின் கோட்டை.
நன்றிங்க. நல்லா ஆக்கப்பூர்வமான கேள்விகள், அதாவது என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்க.
அம்மா, நான் நாங்க இருக்கிற வரைக்கும் நீங்க தோக்க மாட்டீங்கம்மா.
வந்துட்டோம் வந்துட்டோம்.